Welcome to Velan kitchen. Velan கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா karuvattu kulambu. என்ன கருவாடுன்னா நெத்தலி கருவாடு. நல்லா ஃப்ரெஷ்ஷான நெத்தலி கருவாடு இன்றைக்கி சமைக்க போகிறோம். இதுதான் எங்கள் கிச்சன், பார்த்துக்கோங்க. ரொம்ப நீட்டாக இல்லாட்டாலும் ஓரளவு சுத்தமாக வச்சுருப்போம். இதுதான் எங்கள் குட்டி கிச்சன். கிச்சனில் டைல்ஸில் பார்த்தீங்களோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற கருவாடு நெத்தலி ஃபிஷ். எங்கள் பாப்பா ஆர்வமாக வந்து பக்கத்தில் நின்றுட்டுருக்கா. நெத்தலி ஃபிஷ் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக சூப்பராக இருக்குன்னு. நம்ம தேவையான அளவு இன்றைக்கி கருவாடு பொதுவாக நம்ம ஒன் டைம் மதிய நேரம் மட்டும்தான் சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் போதும் சமைக்கிறதுக்கு, கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். கருவாடைனையும் வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். தண்ணியில் அலசி இல்லை குட்டி குட்டி செல்லு, அப்புறம் அதில் இருக்க அழுக்கெல்லாம் அப்போ தான் போகும், மண்ணெல்லாம் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கருவாடு குழம்பு வைக்கிறதுக்கான திங்ஸு என்ன காய்கறியெல்லாம் நம்ம வேணும்னா பச்சை மிளகா, உள்ளி, தக்காளி பழம், அப்புறம் வந்து கத்திரிக்காய், வாழைக்காய், ஒரு வெண்டைக்காய் ஒரு 2, தேங்காய், அப்புறம் முட்டை வந்து தனியாக அவிச்சு சாப்பிட்றதுக்காக தேவையான திங்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரே டைமில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எல்லாம் கட் பண்ணி முருங்கைக்காவும் போட்டிருக்கோம் நம்ம. போட்டு பார்த்திங்களா கருவாடு குழம்பு சூப்பராக இருக்குது. சூப்பர். கருவாடு குழம்புக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், கொத்தமல்லி, மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். அப்புறம் புளி கரைசல் ஊற்றிக்கணும் நம்ம.